அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வசிய முறை. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும் நண்பர்களே. என்னடா இது இப்படி இருக்கே, இந்த மாதிரி ஒரு இயந்திரம்லாம் வருமா, இதன் மூலமாக வசிய முறைகள்லாம் செய்ய முடியுமா, அது சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற சந்தேகமே வேண்டாம். ஏன்னா கொடுத்துருக்கிற இயந்திரத்தில் வந்து ரொம்ப பழமையான ஒரு இயந்திரம் இது. இதை பயன்படுத்தி பல பேர் வெற்றி கண்டிருக்காங்க. அதனால தான் ஒரு பதிவாக பதிவு செஞ்சுருக்கோம். ஆகையால் நம்பிக்கை முக்கியம் நண்பர்களே. இதனால் உங்களுக்கு எந்த செலவும் ஆக போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு எளிமையான ஒரு வசிய முறையை தான் செய்ய போகிறீங்க. உங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும். வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். நாங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் செஞ்சீங்கனாக்கா நீங்கள் விரும்பின நபர் இம்மிடியட்டாக உங்களுக்கு வசியமாவாங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பெண்கள் கூட பண்ணலாம். பிரிந்த கணவன் மனைவிமார்களுக்கு இந்த வசிய முறை ஒரு வரப்பிரசாதம். பார்க்கறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும், நம்ம முகம் முகத்தில் போடுற மூக்கு கண்ணாடி மாதிரி இருக்கும். ஆனால் இதனுடைய சக்தி வந்து பார்த்திங்கனாக்கா அலாதியானது. ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணுறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்பட போகிறதும் கிடையாது. ஆகையால் நம்பிக்கை, முயற்சி, இது வந்து இந்த ரெண்டும் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. இதை வரையக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணாலும் வரையலாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. டைமிங் வந்து பார்த்திங்கனாக்கா இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த டைமிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும். இரவு எட்டு மணிக்கு மேலே முடியாது, பகலில் தான் முடியும்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேருக்கு பகலில் முடியாது, இரவு எட்டு மணிக்கு மேலே அப்படிங்கிற மணிக்கு மேலே தான் என்னால் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. தவறே கிடையாது. இரவு எட்டு மணிக்கு மேலே கூட பண்ணலாம், பகலில் கூட பண்ணலாம். குறிப்பிட்ட இடம்லாம் எதுவும் கிடையாது. இந்த ப பர்டிகுலர் இடத்துல தான் உட்காந்து பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ரகசியமாக செய்ய வேண்டும். எல்லாரையும் பக்கத்தில் உட்கார வச்சு பண்ணுறதுலாம் தவறு. அந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா பலனே தெரியாது. நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கணும். ஸ்க்ரீனில் பார்க்குற இயந்திரம் தான். இரண்டு அரபி எழுத்துக்கள், பெரிய வட்டம் போட்டுக்கோங்க, நடுவில் ஒரு கோடு போட்டு இரண்டு அரபி எழுத்துக்கள் இருக்கும். காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, காஃப். இந்த ரெண்டு அரபி இரண்டு வட்டங்கள் போட்டு இரண்டு அரபி எழுத்துக்கள் காஃபுங்கிற எழுத்துக்களை போட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு. கீழே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே உங்கள் பேர் போடணும், ரைட் ஹேண்ட் சைடு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய போடணும், பேர் போடணும். அம்மா பேர் போடவே கூடாது, ஏன்னா பவர் அதிகம். ஆகையால் உங்கள் இருவர் பேர் மாத்திரம் போட்டு இம்மீடியட்டாக இதை எரிச்சிடணும். இதை எரித்து சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பர்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எளிமையானது, சக்தி வாய்ந்தது, உடனடி பலன் தரக்கூடியது. தேவைப்பட்டால் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம் ஒரே தடவையில். முதல் தடவை தோல்வி அடைஞ்சிட்டாங்க, மறுமுறை கூட பண்ணலாம், ரெண்டு மூணு தடவை கூட முயற்சி பண்ணலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் தைரியமாக பண்ணுங்கள். பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. மீண்டும் மற்றொரு பதிவில் இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான எளிமையான வசிமுறையோடு நாம் சந்திக்கலாம்.